Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லலிதா ஜுவல்லரியில் 3 types of gold chit scheme வந்து போயிட்டுருக்கு. அந்த சிட்டு ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்கீமோட நேம் வந்து தனவந்தனம். இது வந்து 11 மாதம் கட்டக்கூடிய ஒரு நகை சீட்டு தான். நீங்கள் மொதல் மாதம் என்ன அமௌண்ட் கட்டுறீங்களோ அதே அமௌண்ட்டு தான் 11 மாதமும் கட்டணும். இந்த ஸ்கீமை வந்து 1000 ரூபாயிலிருந்து தொடங்கிக்கலாம். அதாவது 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய், 2500 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய் வரைக்குமே நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இப்போது 2500 ரூபாய்க்கு நகை சீட்டு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு கோல்டு ரேட் வந்து 6700 அப்படின்னா 1 கிராம் கோல்டு ரேட்டுக்கு டிவைட் பண்ணி கிராமாவும் கூட வர வைப்பாங்க, அதாவது வெயிட்லையும் வர வைப்பாங்க. இந்த ஸ்கீமில் நம்ம வாங்கக்கூடிய நகைக்கு பார்த்திங்கன்னா 50% வரைக்குமே வேஸ்டேஜ் வந்து கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து 12% உள்ள ஒரு நகை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 6% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிடுவாங்க. மீதி 6% மட்டும் நாம் கட்டினா போதும். இதில் வந்து ஒரு பெனிஃபிட் கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத தவணையில் வந்து 50% வந்து போனஸாக அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு 2000 ரூபாய் சீட்டு 2500 ரூபாய் சீட்டு ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா 11 மாதம் தொடர்ந்து கட்டினதுக்கு அப்புறம் ஸோ 2500 ரூபாயில் 50% எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1250 ரூபாய். அந்த 1250 ரூபாயை நம்ம கணக்கில் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. அதாவது 1250 ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் கிடைக்குமோ அதை வந்து நம்மளோட கணக்கில் வந்து வரவு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட்டுற அமௌண்ட்டை கோல்டு வெயிட்டாகவும் வர வைப்பாங்க, பணமாகவும் வர வைப்பாங்க. அதே மாதிரி அவங்க கொடுக்குற போனஸும் பார்த்திங்கன்னா பணமாகவும் வர வைப்பாங்க, வெயிட்லையும் வர வைக்கிறாங்க. நமக்கு வந்து எது கூடுதல் பெனிஃபிட்னு கடைசியில் நாமளே முடிவு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கீமில் வந்து நாம் கட்டுற அமௌண்ட்டை வந்து வெயிட்டாகவும் அமௌண்ட்டாகவும் வர வைக்கிறதுனால ஸோ தங்கம் விலை வந்து ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி இந்த ஸ்கீம் வந்து நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சீட்டு கட்டுறீங்க, கட்டிட்டு இடையில விட்டுட்டீங்க அப்படின்னா, அதாவது 6வது மாதத்தில் டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. இதே இது நீங்கள் வந்து 7வது மாதம் டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது 7வது மாதமோ இல்லை 8வது மாதமோ அது வரையும் கட்டிட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா வேஸ்டேஜில் வந்து 30% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் 9வது மாதமோ இல்லை 10வது மாதமோ முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்லேருந்து 35% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து 9 மாதம் 10 மாதம்லாம் கட்டிட்டு நம்ம டிஸ்கண்டினியூ பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மாதமோ 2 மாதமோ தான். அப்போ அதை எப்படியாவது நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா ஃபுல் பெனிஃபிட்டுமே நமக்கு வந்து கிடைக்கும். இந்த ஸ்கீமில் வந்து கோல்டு வெயிட் நம்மளோட கணக்கில் எவ்வளோ சேர்ந்துருக்குதோ அது வரைக்கும் மட்டும்தான் வேஸ்டேஜ்லேருந்து 50% டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து 20 கிராம் உங்களுக்கு வந்து உங்களோட கணக்கில் 20 கிராம் சேர்ந்துருக்குது, ஆனால் நீங்கள் 22 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த 20 கிராம் போக மீதி 2 கிராமுக்கு முழு வேஸ்டேஜ் வந்து நாம் கட்டி தான் ஆகணும்.
அதாவது நம்மளோட கணக்கில் ஆட் ஆனது போக எக்ஸ்ட்ரா இருக்கிற 2 கிராமுக்கு நம்ம வந்து ரெடி கேஷில் எடுத்தால் எப்படி கோல்டு ரேட்டு, வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணுவோமோ அதே போல் பே பண்ணி தான் ஆகணும். உங்களோட கணக்கில் ஆட் ஆகிருக்கிறதுக்கு மட்டும்தான் ஆஃபர். அதை விட 10 மில்லிகிராம் அதிகமாக இருந்தால் கூட அந்த 10 மில்லிகிராமுக்கு பணம் கட்டி தான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிஃப்டெல்லாம் கிடையாது, அதுக்கு பதிலாக தான் போனஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா கோல்டு காயினாகவும் வாங்கிக்கலாம், நகையாகவும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வந்து நாம தான் பே பண்ணணும். நீங்கள் வந்து 7 மாதத்துக்கு முன்னாடியே ஸ்கீமை முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயிட்டாக வர வைக்க மாட்டாங்க. அமௌண்ட்டில் வந்து எவ்வளோ அமௌண்ட் சேர்ந்துருக்குதோ அந்த அமௌண்ட்டுக்கு தகுந்த நகையை நாம் வாங்கிக்கலாம். ஸோ வெயிட் பேஸில் ஆட் பண்ணுற பெனிஃபிட் வந்து கொடுக்க மாட்டாங்க. பேமெண்ட் பார்த்திங்கன்னா லலிதா ஜுவல்லரியோட எந்த ஷோரூமில் வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைன்லையுமே பண்ணிக்கலாம். இப்படி நமக்கு 2 விதமான ஆப்ஷனுமே இருக்குது. இந்த தனவந்தனம் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் டைமண்ட், சில்வர் வந்து எடுக்க முடியாது. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஸ்கீம் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டை தாண்டி வேறு எங்கேயும் போய் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. தனவந்தனம் தமிழ்நாட்டில் அவைலபிளாக இருக்குது. அடுத்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ அண்ட் ஃப்ளெக்ஸி. இதுவும் வந்து 11 மாத ஸ்கீம் தான். மொதல் மாதம் எவ்வளோ பணம் கட்டுறோமோ அதே தான் 11 மாதமும் கட்டணும். ஸோ இதுலேயும் வந்து கோல்டு வெயிட்டாகவும் வர வச்சுக்கலாம், அமௌண்ட்டாகவும் வர வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இதில் பார்த்திங்கன்னா 100% வேஸ்டேஜ் வந்து நமக்கு வந்து ஃப்ரீ தான். ஆனால் இந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா போனஸ் எதுவும் நமக்கு கிடையாது. ஆனால் வேஸ்டேஜில் வந்து 100% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமில் வந்து நம்ம 1000 ரூபாயிலேருந்து ஜாயின் பண்ணலாம். அதாவது 1000 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய், 1500 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய், 20,000 ரூபாய், 25,000 ரூபாய், 25,000 ரூபாய் வரைக்குமே இந்த ஸ்கீமில் வந்து நம்மளால் ஜாயின் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்கீமில் நம்ம வாங்குறது கோல்டு ஜுவல்லரியாக இருந்துச்சுன்னா 100% நோ வேஸ்டேஜ். நீங்கள் டைமண்ட் நான் எம்ஆர்பி வாங்கினீங்கன்னா அதோட மேக்கிங் சார்ஜிலேருந்து 30% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. கேரட்டில் வந்து பெர் கேரட்டுக்கு வந்து 10% வந்து டிஸ்கவுண்ட். அன்கட் டைமண்டாக இருந்துச்சுன்னா 100% வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ. அதுக்கப்புறம் வந்து பெர் கேரட்டுக்கு வந்து 10% வந்து லெஸ் பண்ணுறாங்க. சில்வருக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது. சில்வர் ஆர்டிகல்ஸ் ஆன்டிக்காக இருந்துச்சுன்னா சேதாரத்தில் 100% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. செய்கூலி பார்த்திங்கன்னா 50% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. சில்வர் ஜுவல்லரி எம்ஆர்பி ஐட்டம் வந்து எம்ஆர்பிலேருந்து 25% வந்து டிஸ்கவுண்ட்டு. அப்புறம் வந்து ரூபி எமரால்டு எடுத்தோம் அப்படின்னா சேதாரம் வந்து 100% வந்து ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் பெர் கேரட்டுக்கு வந்து 10% வந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸ்கீம் ஜாயின் பண்ணி 7 மாதம் 8வது மாதம் இடையில விட்டுட்டோம் அப்படின்னா வேஸ்டேஜ்லேருந்து 60% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 9வது மாதம் இல்லை 10வது மாதம் முடித்தோம் அப்படின்னா வேஸ்டேஜ்லேருந்து 70% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ மீதி இருக்கிறத வந்து நாம தான் கட்டணும். இந்த ஸ்கீமில் கோல்டு காயினாகவும் வாங்கிக்கலாம். இந்த ஸ்கீமில் ஜிஎஸ்டி வந்து நாம தான் பே பண்ணணும்.
இதுவுமே அதே போல் தான். உங்கள் கணக்கில் வந்து 20 கிராம் சேர்ந்துருக்குது, ஆனால் நீங்கள் 22 கிராம் உள்ள நகை எடுக்கும்போது மீதி இருக்கிற அந்த 2 கிராமுக்கு gold rate plus wastage GST எல்லாமே கட்டி தான் எடுக்கணும். 7வது மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் சீட்டு கட்டுறதை விட்டுட்டீங்க, அதாவது டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரியே இதுக்கும் நம்ம கட்டுற அமௌண்ட்டை வந்து வெயிட்டாக வர வைக்க மாட்டாங்க, அமௌண்ட்டாக மட்டும்தான் வர வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறப்ப அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்து எத்தனை கிராம் வருமோ அதைத்தான் நம்மளால் வாங்கிக்க முடியும். இது பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஃபஸ்ட்டு தனவந்தனம் ஸ்கீமும் பார்த்தாச்சு நம்ம. செகண்ட் வந்து ஃப்ரீ அண்ட் ஃப்ளக்ஸி சூப்பரான ஸ்கீமும் நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரீ புக்கிங் ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னா நம்மக்கிட்ட பல்கான ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு 50,000 ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கான கோல்டு ரேட் என்னவோ அதை மென்ஷன் பண்ணி இன்றைக்கி ரேட்டுக்கு எத்தனை கிராம் கோல்டு கிடைக்குமோ அந்த வெயிட்டும் மென்ஷன் பண்ணி ஒரு பாண்டு மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. அந்த பாண்டு வந்து அவங்கக்கிட்டேயும் ஒன்று இருக்கும். 11 மாதம் கழித்து நமக்கு வந்து பாண்டில் போட்டிருக்க அதே வெயிட்டுக்கு நம்ம வந்து 100% செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து 10,000 ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்குமே நம்மளால் ஜாயின் பண்ண முடியும். இப்போ வந்து 11 மாதம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, அதுக்குள்ளே நகை வந்து எனக்கு தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்க 5 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்லேருந்து 5% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. இதே நீங்கள் 6 மாதம் கழித்து போய் எடுத்தீங்க அப்படின்னா 6% வந்து லெஸ் பண்ணுவாங்க. 7 மந்த் முடிஞ்சதும் போய் எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜ்லேருந்து 7% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 8 மாதம் முடிஞ்சதும் போய் எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜ்லேருந்து 8% டிஸ்கவுண்ட்டு. 9 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் எடுத்தீங்கன்னா 9% டிஸ்கவுண்ட்டு. 10 மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் போய் எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜ்லேருந்து 10% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஆஃப்டர் 11 மந்த் 330 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் போய் நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த விதமான கோல்டு ஜுவல்லரிக்குமே, எல்லா விதமான கோல்டு ஜுவல்லரிக்குமே 100% வேஸ்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஆன்டிக் ஜுவல்லரி எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி இல்லை கேஸ்டிங் எடுத்தாலும் சரி, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வரும். அதுவுமே பார்த்தீங்கன்னா 100% வேஸ்டேஜில் கொடுக்குறாங்க. நீங்கள் டைமண்ட் எடுத்தீங்க அப்படின்னா அதோட வேஸ்டேஜ்லேருந்து 50% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ பெர் கேரட்டுக்கு வந்து 1000 ரூபாய் லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்து நாம் பணம் கட்டி தான் ப்ரீ புக்கிங் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்மக்கிட்ட பழைய நகைகள் இருந்தால் ஸோ அந்த நகையை கூட நம்ம வந்து ப்ரீ புக்கிங் வந்து பண்ணிக்கலாம். பழைய நகை இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உருக்கிறதுக்காக உருக்கு கூலி அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அது பார்த்திங்கன்னா 0.5% மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா அதோட பியூரிட்டிக்காகவும் உருக்கு கூலிக்காகவும் அதை வந்து உருக்குனதுக்கப்புறம் எத்தனை கிராம் இருக்குதோ அத்தனை கிராம் பாண்டு போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம 11 மாதம் கழித்து அதே வெயிட்டுக்கு 100% செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வந்து நகை வந்து எடுத்துக்கலாம்.
உங்ககிட்ட வந்து பழைய மாடல் நகையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ரொம்பவே அறுந்து போன நகையாகவே இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் கொடுத்து 11 மந்த் கழித்து அதே வெயிட்டுக்கு 100% செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுத்துக்கலாம். இந்த 3 டைப்ஸ் ஆஃப் ஸ்கீம் தான் லலிதா ஜுவல்லரியில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒன்று வந்து தனவந்தனம், அதில் வந்து நமக்கு 50% வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 50% போனஸ் கொடுக்குறாங்க. ரெண்டாவது ஸ்கீமில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 100% வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க, ஆனால் போனஸ் வந்து கிடையாது. மூணாவது ஸ்கீம் என்னென்னா ப்ரீ புக்கிங் ஸ்கீம் தான். ஸோ இந்த மாதிரி 3 விதமான வித்தியாசமான ஸ்கீம் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஸ்கீம் பிடிச்சிருக்குதோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு கோல்டு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டு சேவிங்ஸ்லையுமே நீங்கள் விருப்பப்பட்டால் கோல்டு காயினுமே வாங்கிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. கோல்டு காயின் சேவ் பண்ணுற ஐடியாவில் இருந்தாலும் இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு கோல்டு காயின் வந்து சேவ் பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஓரளவு கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நீங்கள் வந்து வேறு ஏதாவது கடையில் உங்களுக்கு பிடிச்ச கடையில் சீட்டு போடணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கடையோட ஸ்கீம் டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் அந்த கடையோட ஸ்கீம் டீட்டெயில்ஸ் விசாரிச்சுட்டு அப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Bye friends.